Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my Faaijazzgallery. நாம் வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நாகூர் காரைக்கால்லாம் ரொம்ப ஃபேமஸான dumroot இது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே ஈஸியாக ஓவனில் செய்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நான் இன்றைக்கி அரை கிலோ ரவாவில் dumroot செஞ்சுருக்கேன். அதுக்கு பவுலில் ஃபர்ஸ்ட்டு 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னே என் சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அந்த முட்டையை நான் ஹேண்ட் பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஹேண்ட் பீட்டர் இல்லைன்னா விஸ்க் வச்சு கூட பீட் பண்ணலாம். நல்லா ஜீனி கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணணும். நான் அரை கிலோ ரவை எடுத்திருக்கேன். அரை கிலோ ரவை இதில் எவ்வளோ அளவு வந்துச்சுன்னா 2.25 கப்பு வந்துச்சு. அதை நான் தனியாக ஃபர்ஸ்ட்டு வறுத்து எடுத்துக்க போகிறேன். ரொம்ப அதிகமாக வறுத்துறாதீங்க, ஒரு கை பொறுக்கிற அளவு சூடு வந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை கூட எந்த அளவு நம்ம ரவை சேர்த்தோமோ அதே அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். dumroot எப்பயுமே ஸ்வீட் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக அதே அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்வீட் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சோண்டு கம்மி பண்ணிங்க, ரொம்ப கம்மி பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ அது கூட வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் தான் ரவை சேர்க்கணும். அதோட கொஞ்சோண்டு கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லோ கலர் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அது கூட ஒரு கப் பால் ஆட் பண்ணிக்கிறேன். பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாக தெரியும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அதை கிண்டணும் வானலில் வச்சு, அப்போ சரியாயிடும். அரை கிலோ ரவைக்கு நான் 200 ml நெய் சேர்த்துக்கிறேன். 200 ml நெய்யில் கொஞ்சோண்டு நெய் மட்டும் வச்சுக்கிறேன். ஏன்னா அது முந்திரி வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நெய் சேர்த்துட்டு நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். அதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ திராட்சை முந்திரியை கொஞ்சோண்டு நெய் விட்டு அதில் வறுத்து எடுத்துக்கிறேன். முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு முந்திரியை அதிலே விட்டுடலாம். நெய் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கும். அதிலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பேட்டரை அதில் ஊற்றிப்போம். ஊற்றுனதுக்கு அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணுங்கள். அடுப்பை ஆன் பண்ணி ரொம்ப லோவில் வச்சு நல்லா கிண்டணும். கைவிடாமல் கிண்டணும், கட்டி பிடிச்சிரும். ஸோ கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டி வச்சுருக்க தம்ரோட்டை இந்த கேக் டின்னில் போட்டு நம்ம இப்போ ஓவனில் செட் பண்ண போகிறோம். ஸோ 180 டிகிரியில் 20 மினிட்ஸ் வச்சு எடுங்க போதும். ஸோ சைடில் மேலெல்லாம் ரொம்ப முருகலாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க.
பாரம்பரிய முறையில் செய்யக்கூடிய தம்ரோட்டை ரொம்பவுமே ஈஸியாக, குயிக்காக, சுலபமாக ஓவனில் எப்படி செய்யலான்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு குட் கமெண்ட்ஸ் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுங்க. இதை அப்படியே நான் ஓவனில் வச்சுட்டு மற்ற வேலையை பார்க்க போயிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. Thank you.